எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய ராஜநிலை டிவி உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய ராசி பலன்கள் பஞ்சாங்க பதிவுகளை பார்ப்போம். இன்றைய நாளுக்கான மார்ச் மாதம் மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உத்தராயணம் ஸ்ரீ குரோதி வருடம் மாசி மாதம் பத்தொன்பதாம் நாள். இன்றைய நாள் சுபமுகூர்த்தம் சதுர்த்தி, சுபமான ஒரு நாள், திங்கட்கிழமை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான ராகு காலம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய நாளுக்கான குளிகை ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய திதி சதுர்த்தி திதி. இன்றைய யோகம் பன்னிரெண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை சுப்ரிய நாமயோகம், பின்பு பிராமிய நாமயோகம். இன்றைய கரணம் காலை பதினோரு மணி நாற்பத்தி எட்டு நிமிஷம் வரை வனிசை, பின்பு பத்திரை. இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் காலை பத்து மணி நாற்பது நிமிடம் வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரம் உத்திரம். இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம ராசி சிம்மமும் கன்னியும் வரும். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சூரியன் சனி, மீனத்தில் சுக்கிரன் புதன் ராகு. மதியம் பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடத்துக்கு பிறகு சந்திரன் மேஷத்துக்குள் பயணிப்பார் அஸ்வினி நட்சத்திரத்தில். கிரக மாற்றம் இன்றைய தினம் அது மட்டுமே. இன்றைய நாளுக்கான நல்ல சிந்தனைகள்: சதுர்த்தி திதியில் நாம் சுப விசேஷங்களை செய்யலாமா அல்லது வேண்டாமா அப்படிங்கிற, சதுர்த்தினா இறை வழிபாட்டுக்கு மட்டுமே பயன்படுத்தணுமானா இல்லை, சுப விசேஷங்களும் செய்யலாம், திங்கட்கிழமைகள்ல செய்யலாம், புரியுதுங்களா? அதே போல இறை ஆலயத்தில் சுபமுகூர்த்தங்கள் செய்யும் பொழுது பாத பூஜையை தவிர்ப்பது மிக நல்லது. இறைவனே சாட்சி மாத்திரமாகவும் நின்று திருமணத்தை நடத்தி வைக்கின்ற வைபவத்தில் பாத பூஜையில் செய்யாமல் இருந்தால் இறைவனுக்கு நாம் அளிக்கக்கூடிய மரியாதைன்னு எடுத்துக்கலாம். இல்லை அவரை முன்னிறுத்தி வச்சு நீயே நீயே தான் எனக்கு துணைன்ற ஒரு சரணாகதி தத்துவத்துல அந்த திருமணத்தை செய்யலாம். அப்படி செய்யும் பொழுது அந்த திருமணம் எந்த விதமான சச்சரவும் இல்லாமல் வெற்றிகரமாக அவர்கள் வாழ்க்கை நிம்மதியாக செல்லும். நம்ம எந்த குழப்பமும் பண்ண வேணாம். நான் தான் பண்ண, நீ தான் பண்ண பண்ணக்கூடாது. இது போன்ற சுபமான நாட்கள்ல சுபமுகூர்த்தங்கள்ல ஆலயத்துல வைக்கிறது தவறு இல்லை. ஆனா ஆலயத்தில் வைக்கிறது தவறு இல்லைன்னாலும் அந்த விசேஷங்களை நீங்க கரெக்டா முகூர்த்த நேரத்துல இறை வழிபாடு இல்லை இறைவன் ஆலயத்தில் திருமணம் செய்யும் போது பாத பூஜையில் தவிர்ப்பது மிக மிக உத்தமம். இன்றைய நாளுக்கான ராசி பலன்கள். மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய தினம் சந்திரன் ராசிக்குள் வருவதனால் சற்று மனக்குழப்பங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் கொடுத்த வாக்கு, நீங்கள் செய்திருக்கிற வேலை, இதன் வாயிலாக வருகின்ற லாபங்கள் அத்தனை இன்று உங்களை வந்து சேரும். மிகுந்த எதிர்பார்ப்புடன் இருக்கின்ற உங்களுக்கு இந்த நாள் ஒரு நன்மையான நாள். புதிய முயற்சிகள் நீங்க செய்யலாம் இன்னைக்கு, அதுதான் ரொம்ப முக்கியம். ரிஷப ராசி அன்பர்களே, ராசிக்குள் குரு அதிகபட்சமான செலவுகளை கொடுத்து கொண்டுதான் வருகிறார். அதிகபட்சமான பயணங்களையும் செய்ய வைக்கிறார். ஆனால் இரண்டாம் இடத்து செவ்வாய், மூன்று கூடிய சந்திரன் ராசிக்குள் அப்படின்னும் போது உங்க முயற்சியெல்லாம் தானா வெற்றி அடைவதற்குரிய உண்டான நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களை இன்று தேடி வரும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்தவரையில் எப்பொழுதும் வேகம் மட்டுமே இருந்தால் வெற்றி அடைய முடியாது. வேகமும் விவேகமும் வேண்டும். எந்த ஒரு பணியை செய்வதானாலும் சற்று நின்று நிதானித்து யோசனையில் செய்தால் மிகுந்த வெற்றி அடைவீர்கள். நன்மை அளிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு.
கடகராசி என்பர்களே, கடகத்தை பொறுத்தவரையில் சில சில பல வேலைகளில் தடைபட்டு நிற்கிறது. அதிகபட்ச மன உளைச்சலுக்கும் ஆளாகி கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இந்த நாள் அதற்கான தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நல்ல நாள். பலரது பாராட்டையும் பெறுவீர்கள் இன்றைய நாளில். உங்கள் பணியில் கவனமுடன் செயல்பட்டால் பாராட்டு நிச்சயம் உங்களுக்கு. சிம்ம ராசி என்பர்களே, சிம்மத்தை பொறுத்தவரையில் கர்ஜனை, தன்னுடைய வாழ்வியலில் கவனமாக இருத்தல். அதே மாதிரி மாணவ கண்மணிகள், சிம்மராசியில் இருக்க மாணவ கண்மணிகள் வந்து எல்லாம் சாதிச்சிடலாம் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கும். அதுக்குள்ள நீங்க அது கான்பிடென்ட், அது வேற. வெற்றி இன்னைக்கு பெறுவீர்கள், அதுவும் வேற. இன்னும் சற்று உங்களுடைய எஃபெக்ட் இன்னும் போடணும், போட்டா இன்னும் சிறப்பா ஜெயிக்கலாம். ஏன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கிற கேது அத்தனையும் சாதிக்கக்கூடிய அமைப்பை தந்திருந்த போதிலும் சில சோம்பேறித்தனங்கள் உங்களை வந்து சேரும். அதுவே பெரிய கஷ்டம். அதனால எந்தெந்த நேரத்தில் எது செய்ய வேண்டுமோ, படிக்க வேண்டியதை படித்து, ஹோம்ஒர்க் செய்ய வேண்டியது ஹோம்ஒர்க் பண்ணி, அதெல்லாம் இருந்தால் சிம்மராசி அன்பர்கள் மிகுந்த வெற்றி வாய்ப்பை அடையக்கூடியவர்களாக இன்றைய நாள் திகழ்வீர்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்தவரையில் சுக்கிரன், சந்திரன், புதன், ராகு ஒரு சேர கன்னியின் மீது பார்வை. ஆனா ராசிக்குள் கேது. நீச்ச பங்க ராஜ யோகம். ஒரு விஷயம் முடியலன்னு வந்துட்டோம், ஆனா இன்னொரு விஷயத்துல கன்னி ராசிக்காரங்க ஜெயிச்சிருவாங்க. தெரியாதவங்க ஊரறிய ஊரறிகிற அளவுக்கு பெரிய ஆளா ஆயிடுவாங்க. கடன் தீரலையே, இதெல்லாம் இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்கறது கேட்குது. நிம்மதியா சந்தோஷமா இருக்க முடியல, ஒரு நாள் இருந்து சந்தோஷம், ஒரு நாள் இல்லைன்னே. ஆனா இந்த நீச்சபஞ்ச ராஜயோகங்கிறது ஒரு ஒரு அற்புதமான ஒரு விஷயம். கிடைச்சா நீங்களே ராஜாவா ஆயிடலாம், அந்த அளவுக்கு வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டும். உடல்நிலை தான் இப்ப பார்த்துக்கணும். இத்தனை கிரகம் சேர்க்கை இருந்து பார்வை இருந்தாலும் கொஞ்சம் உடல்நிலையில கவனம் செலுத்தணும். மசாலா உணவுகளை தவிருங்கள். வீண் விவாத பேச்சு பொருளுக்கு போகாதீங்க, புரியுதுங்களா? மிகுந்த சாத்வீக உணவுகளை பயன்படுத்துங்கள், வெற்றி அடைவீர்கள்.
துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்தவரையில் மனதில் நினைத்ததை சொல்லிவிட்டோம், அதோடு நிற்கணும். அதுக்கப்புறம் ஏன் பயம் வருது? நீங்க சொல்வது உங்களுக்கே தெரியும் எதிராக வரும் என்று. அப்படியானால் நீங்கள் வார்த்தையில் கவனமாக இருக்க வேண்டும். சகோதர உறவில் கவனமாக இருக்கணும். பங்காளி உறவு முறையில் கவனமா இருக்கணும். குழந்தைங்க விஷயத்துல கவனமா இருக்கணும். இத்தனை விஷயங்கள் நீங்க கவனமா இருந்தீங்கன்னா பயம் இல்லாமல் இன்றைய நாள் வாழலாம். மிக முக்கியமான விஷயம், நீங்கள் இன்று எடுக்கின்ற செயல்கள் அத்தனை வெற்றி பெறும். அதை கவனத்தில் கொண்டு முயற்சி செய்து வெற்றி அடையுங்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்தவரையில் வராத இருந்த ஒரு பொருள் கைக்கு வந்து விட்டது. அதை என்ன செய்வது, இதை இப்படி செய்தால் என்ன சொல்வார்கள், அப்படி செய்தால் என்ன சொல்வார்கள் என்று மனக்குழப்பம், அச்சம் மேலோங்கக்கூடிய ஒரு நாள். அதனால விருச்சிகத்தை பொறுத்தவரையிலும் இந்த விஷயங்களில் மிகுந்த கவனத்துடன் எச்சரிக்கையுடன் இருந்தால் அச்சம் தவிர்த்து வெற்றி பெறலாம். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு கைப்பொருள் மறதியாக கூடிய வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த நாளில் இருக்கிறது. சகோதர வழியில் வேலையில் சற்று வேலை பளு காரணமாக கவனம் சிதறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மிகுந்த கவனமுடன் இருக்க வேண்டிய ஒரு நல்ல நாள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்தவரையில் அன்பு காட்டினால் அன்பு, பாசம் காட்டினால் பாசம், நேசம் காட்டினால் நேசம், துரோகம் காட்டினால் துரோகம். நல்லவனுக்கு அழகு சொல்லாம போயின்ற கதை தான் உங்க கதை. நீங்களே போயிடுவீங்க, அவங்க போறாங்களோ இல்லை நீங்க போயிடுவீங்க. ஆனா கனிவுடன் நடந்து கொண்டால் உங்க வாழ்க்கையில் நீங்க எங்கேயோ போலாம்ல. ஒருத்தர் வேணும் வேணாங்கிறது எப்படி நீங்க எப்படி முடிவு பண்ணலாம், நீங்க எப்படி பேசாம இருக்கலாம்? அது மாதிரி இன்னைக்கு சில சங்கடங்கள் நிகழக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. சற்று கவனமும் எச்சரிக்கையுடன் இருந்தால் இன்றைய நாளில் வெற்றி பெறலாம். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்தவரையில் நேற்றைய நாளுக்கான கேளிக்கை கொண்டா கொண்டாட்டத்தின் வாயிலாக இன்றைய நாள் உடல் சோர்வு காணப்படும். உடல் சோர்வை விட மனசோர்வு அதிகமா இருக்கும். விடு நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நாளைக்கு படிச்சுக்கலாம், நாளைக்கு செஞ்சுக்கலாம், நாளைக்கு எழுதிக்கலாம். நாளை என்பது இல்லை உங்களுக்கு மட்டும். இன்று என்ற எந்த வேலை உங்கள் கையில் இருக்கிறதோ அந்த வேலையை இன்று திறமையாக செய்து முடித்தால் உங்களை வெல்ல யாராலும் முடியாது. கும்பத்தை பொறுத்தவரையில் இந்த ஒரு விஷயத்தை கவனமா வச்சுக்கிட்டா ஏழரை சனி கடுமையிலேருந்து குறைக்க குறைய போறாரு. இப்போ இன்னும் நீங்க வெளியில வந்து இன்னும் ஆக்டிவா இருக்கணும்ல. அப்படி ஆக்டிவா இருந்தீங்கன்னா ரொம்ப ஜெயிப்பீங்க, திறமையா வந்துருவீங்க. கவனமோடு இருங்க. வருகின்ற நாட்கள்லாம் பொற்காலம். ஐந்து ஆண்டுகள் கடினப்பட்டால் இனி வரப்போகின்ற ஆயுசு முழுக்க ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம். அதனால இந்த கும்பத்தை பொறுத்தவரையில் வெற்றி தான் இருந்தாலும் கவனத்துடன் இருக்கின்றது இன்றைய கிரகங்களின் பார்வை. மீனராசி என்பர்களே, மீனராசி என்பவர்களுக்கான விஷயங்கள் எல்லாமே சரிவர சிறப்பாக செயல்பட ஆரம்பித்து விட்டது. அசையும் அசையாத பொருட்கள் சேரக்கூடிய வாய்ப்பு. நீண்ட நாட்களாக கடனில் மாட்டிக்கொண்டிருக்கிற நகைகள் அல்லது நீண்ட நாட்களாக முடிவுறாத விஷயங்கள். இன்றைய நாள் சந்திரன் பெயர்ச்சியானதுக்கு பிறகு நீங்கள் எடுக்கின்ற முடிவுகள் அத்தனையும் நல்முடிவுகளாக மாறும். அதனால நீங்க பேசுற வார்த்தை கவனமோடு இருக்கணும் மீனராசியை பொறுத்தவரையிலும். ஏன்னா இந்த மீன்லாம் எப்படி மாட்டுன்னு தெரியுமா? தூண்டில்ல ஒரு ஒரு தூண்டில் வந்து ஒரு உணவு தொங்குது அப்படின்னோடனே அது யோசிச்சா அது வந்து டக்குன்னு கடிச்சு அது மாட்டிக்குமா? அது மாதிரி நீங்க ஒரு உணவு நம்மளுக்கு கேட்காம நம்ம கண் முன்னாடி வருதுன்னா அது சாப்பிடலாமா வேணாமான்ற மாதிரி எந்த ஒரு வேலையும் உங்க கண் முன்னாடி இருந்துச்சா அதை கொஞ்சம் யோசிங்க, யோசிச்சு செய்யுங்க. புரியுதுங்களா? இன்றைய நாள் ஒரு நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய கூடிய ஒரு வாய்ப்புகள் உள்ள ஒரு நல்ல நாள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.